ஜெய் ஸ்ரீ வராயம்மன் துணை. உங்கள் வாழ்க்கையை மாற்றும் Lal Kitab ரகசியங்கள் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் உங்களை தேடி வரும். இன்றைய எபிசோடு சந்திரன் பரிகாரம். உங்கள் ஜாதகத்தில் சந்திரன் பலவீனமா இருந்தால் மன அமைதி இல்லாமல் இருக்கும். தாயோட உறவில் பிரச்சனை வரும், தூக்கம் குறையும், பயம், குழப்பம் அதிகரிக்கும், வாழ்க்கை இருட்டு போல் தோன்றும். சந்திரன் தான் நம்ம மனசு, நம்ம உணர்ச்சி, நம்ம மன அமைதி. அவன் பலவீனமா இருந்தா மன அழுத்தம் நம்மை விழுங்கிடும். ஆனால் Lal Kitab சொல்ற பரிகாரம் மிகவும் எளிமையானது. திங்கட்கிழமை இரவு பால் நிரம்பிய வெள்ளை பாத்திரத்தை எடுத்து அதில் ஊற்றி நிலவுக்கு நேராக வைத்து அர்ப்பணிக்கவும். அந்த நேரத்தில் மனதுக்குள் சொல்லுங்க, அம்மா சந்திரா, என் மனசுக்கு அமைதி, என் வாழ்க்கைக்கு ஒளி தருவாயாக. இந்த பரிகாரம் மன கவலை, குழப்பம், பயம் எல்லாம் கரைந்துவிடும். தாயோட உறவு மீண்டும் இனிமையாகும். மனசு சந்தோஷத்தோட மலர்ந்து விடும். சந்திரன் உங்கள் பக்கம் இருந்தால் மன அமைதி கிடைக்கும், குடும்ப உறவு பலப்படும், தூக்கம் இனிமையாகும், சந்தோஷம் நிறைந்து வாழ்க்கை உயரும், அதிசயம் நடக்கும். இதுதான் Lal Kitab சொல்ற அதிசய சந்திரன் பரிகாரம். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் Lal Kitab ரகசியங்கள் உங்கள் வாழ்க்கை மாற்ற வருகிறது. அடுத்த எபிசோடில் செவ்வாய் பரிகாரம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர். ஓம் சோமாய.